இந்தியாவில் ஒவ்வொரு நாளும் கோடிக்கணக்கான மக்கள் ரயிலில் பயணம் செய்கிறார்கள். இந்த மக்களுக்காக ஆயிரக்கணக்கான ரயில்களை ரயில்வே இயக்குகிறது. ரயிலில் பயணிக்கும் பயணிகளுக்காக ரயில்வே பல விதிகளை வகுத்துள்ளது. ரயிலில் பயணம் செய்யும் போது எந்த காரணமும் இல்லாமல் யாராவது ரயிலை நிறுத்தும் அலாம் செயினை இழுத்தால் அது ஒரு அலட்சிய செயலாக மட்டும் கருதப்படாமல் சட்டத்தின் கீழ் குற்றமாகவும் கருதப்படுகிறது. Indian Railway இதற்காக கடுமையான விதிகளை வகுத்துள்ளது. இதனால் பயணத்தை பாதுகாப்பாகவும் சரியான நேரத்திலும் முடிக்க முடியும். பெரும்பாலும் மக்கள் இந்த தவறை வேடிக்கைக்காகவோ அல்லது எங்காவது அவசரமாக இறங்குவதற்காகவோ செய்கிறார்கள். ஆனால் அதன் விளைவுகள் கடுமையானதாக இருக்கலாம். இதை செய்தால் அபராதம் மற்றும் சிறை தண்டனை விதிக்கப்படலாம். எனவே பயணம் செய்யும் போது ரயிலின் அலாம் செயின் தொடர்பான விதிகளை அறிந்து அவற்றை பின்பற்றுவது மிகவும் அவசியம். ரயில்களில் பயணிக்கும் பயணிகள் ரயிலை நிறுத்தும் அலாம் செயினை இழுக்க ரயில்வே அனுமதிக்கிறது. ஆனால் அது அவசர நிலைகளுக்கு மட்டுமே. பல நேரங்களில் பயணிகள் எந்த காரணமும் இல்லாமல் அதை இழுப்பதால் ரயிலின் நேரம் வீணாகி மற்ற பயணிகளுக்கும் சிரமம் ஏற்படுகிறது. ரயில்வே விதிகளின்படி யாராவது எந்த காரணமும் இல்லாமல் அலாம் செயினை இழுத்து பிடிபட்டால் அவர் கடுமையாக தண்டிக்கப்படலாம். ரயில்வே சட்டம் 1989 பிரிவு 141 கீழ் எந்த காரணமும் இல்லாமல் அலாம் செயினை இழுத்தால் ரூபாய் 1000 வரை அபராதமும் ஒரு வருடம் வரை சிறை தண்டனையும் விதிக்கப்படலாம். பல சந்தர்ப்பங்களில் இரண்டு தண்டனைகளும் ஒன்றாக வழங்கப்படலாம். அவசர காலங்களில் மட்டுமே இந்த வசதியை பயன்படுத்த வேண்டும் என்பதை பயணிகள் எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். சரி, எந்தெந்த சூழ்நிலையில் இந்த அலாம் செயினை இழுத்து பயணிகள் ரயிலை நிறுத்தலாம்? ஒரு பயணியின் உடல்நிலை திடீரென மோசமடைந்தாலோ, ஒரு முதியவர் அல்லது குழந்தையை ரயில் நிலையத்திலேயே மறந்து விட்டுட்டு வந்திருந்தாலோ, யாராவது ஆபத்தில் இருந்தாலோ அல்லது ஒருவரது உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டாலோ பயணிகள் இந்த அலாம் செயினை இழுத்து ரயிலை நிறுத்தலாம். இது தவிர ரயிலில் தீ விபத்து போன்ற முக்கியமான சூழ்நிலைகளிலும் அல்லது ஒரு விபத்தை தடுக்கவும் இந்த வசதியை பயன்படுத்தலாம். இது போன்ற சூழ்நிலைகளில் அலாம் செயினை இழுப்பதே சரியானது. ஏனெனில் இது பயணிகளின் பாதுகாப்புடன் நேரடியாக தொடர்புடையது. இது போன்ற சந்தர்ப்பங்களில் அலாம் செயினை இழுத்தவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படுவதில்லை.